கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் அருகே பாகோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட வட்டவிளை பகுதியில் ரேஷன் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த ரேஷன் கடையில் மொத்தம் 972 குடும்ப அட்டைகள் உள்ளன. இந்த ரேஷன் கடையானது கடந்த 15 நாட்களுக்கு மேலாக திறக்கப்படாமல் பூட்டியே கிடந்துள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவையான அரிசி, கோதுமை, சீனி, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் எதுவும் விநியோகம் செய்யப்படவில்லை. இந்த நிலையில் இன்று மதியம் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்று கூடி ரேஷன் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களது பகுதியில் உள்ள ரேஷன் கடைக்கு நிரந்தர பணியாளரை நியமிக்க வேண்டுமென கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து வேறு ரேஷன் கடையிலிருந்து தற்காலிக பணியாளரை கொண்டு ரேஷன் கடை திறக்கப்பட்டு பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.